தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்து ஒரு சவரன் எழுபதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை உயர்ந்துள்ளது. தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்துள்ளது. கிராமுக்கு ரூபாய் இருபது உயர்ந்து ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருக்கும் நிலையில் தற்போது கிராமுக்கு இருபது ரூபாயும் சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது ரூபாயும் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்துள்ளது. கிராமுக்கு ரூபாய் இருபது உயர்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் தற்போது சவரனுக்கு ரூபாய் நூற்று அறுபது உயர்ந்துள்ளது. இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிகா, தங்கத்தின் விலை என்பது கடந்த சில மாதங்களாகவே ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வருகிறது. பங்குச்சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற சூழல் காரணமாக தங்கத்தின் விலை என்பது தொடர்ந்து மாற்றங்களை சந்தித்து வருகிறது. அதன் அடிப்படையில் கடந்த ஒரு வாரமாக தங்கத்தின் விலை என்பது சற்று கணிசமாக உயர்ந்து வருகிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலை என்பது ஒரு கிராமுக்கு இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக நேற்றைய விலையிலிருந்து இன்றைய தினம் இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கத்தின் விலை எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்படுகிறது. ஒரு சவரனுக்கு தங்கத்தின் விலை நூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் ஒரு சவரன் தங்க நகை என்பது எழுபதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் கடைசி வாரத்தில் அக்ஷய திதி நாளாக கொண்டாடப்பட்டதன் காரணமாக கடந்த இரண்டு நாட்களால் தங்களின் விலை என்பது குறைந்து காணப்பட்டது. தங்கத்தின் மீது அந்த தங்கத்தை வாங்குபவர்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வந்தது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தங்கத்தின் மீதான மோகம் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தங்கத்தின் விலை என்பது தற்போது உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து இதே நிலை நீடிக்கும் பட்சத்தில் தங்கத்தை வாங்கக்கூடிய தங்க பிரியர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கிறது. ஏனென்றால் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் குறைகிறது. அதற்கு பதிலாக இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் என நாளொன்றுக்கு தங்கத்தின் விலை என்பது ஏறி வருகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த ஒரு சவரன் தங்கத்தின் விலை நூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து எண்பதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை மாற்றம் எதுவும் இல்லாமல் நூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது.
ஜெயிலானி, தகவல்களுக்கு நன்றி.